பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சனி பெயர்ச்சியா, இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு பிடிஎஃப் பிரிண்ட் மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து எழு மாற்றவே முடியாது. அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து மனு முனிவர்களுடைய அந்த அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதிய எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம், நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்ன ஆகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக ஜீரோ டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் அஞ்சு டிகிரியாகவும் பத்து டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. இந்த நம்ம நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த இந்த சாய்கோணம் சாய்வா நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போ என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், or the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இது இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய கண வாக்கிய பஞ்சாங்கப்படி க ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில சம் ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த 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 லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேற மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு பிஹெச்டி ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். ஆ இல்லைங்க இருபத்தாறு, அப்போ ஒன்று பண்ணுங்க, இருபத்தி ஐந்துக்கான பலன்களையும் பாருங்கள், இருபத்தாறுக்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும், அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி முப்பது கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் ஆரம்பி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அது அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், முப்பது வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு, அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும், முப்பது வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ரெண்டரை வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி இருபத்தாறு முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூணாம் தேதி, மூணாம் தேதினா ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து ரெண்டரை வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆயிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அவர் அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது first half of two thousand twenty seven, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து சனி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் ரா இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அது அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது, ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி, குரு பார்வை, சனி பயிற்சி, சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வா வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா?
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எந்த இடத்துல சனி பகவான் இருந்தார், எந்த இடத்துக்கு போக போகிறார், எந்த இடத்துல இருந்தபோது என்ன பலனை கொடுத்தார் கடந்த ஆண்டு? விருச்சிக ராசிக்கு கடந்த வருஷம் சனி பகவான் நாலாம் வீட்டில் இருந்தார். அர்த்தாஷ்டம சனி, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க நீங்கள். அர்த்தாஷ்டம சனிங்கிறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை இல்லையா? அதனால் வந்து எவ்வளவோ ஆனாலும் சனி பகவான் தன் வீட்டில் இருந்தனால பெரிய கஷ்டங்களை கொடுக்காம தான் போயிருப்பார். நாலாம் வீடுங்கிறது தாயார், கல்வி, வாகனம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நினச்ச இடத்துல சீட் கிடைக்காம கஷ்டப்பட்டுருக்கலாம். அப்புறம் வந்து நினச்ச போது நினச்ச இடத்துக்கு போக முடியாமல், பயணம் செல்ல முடியாமல் பயணங்கள் தடைப்பட்டிருக்கலாம். வாகனங்கள் ரொம்பவே ப செலவு வச்சிருக்கும். வாகனங்கள் வாங்க முடியாமல் போயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வாகனம் நொறுங்கி போயிடுச்சு, அது மாதிரிலாம் நடந்திருக்கும். அப்புறம் வந்து தாயார் அம்மாவோட கஷ்டங்கள், கவ அம்மாவுக்கு கஷ்டங்கள் கவலைகள் வந்திருக்கும். சில கஷ்டங்கள் உங்களால் கூட வந்திருக்கலாம். அவங்களுக்கு அஃபிஷியலாகவும் நிறைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், டென்ஷன்கள் வந்திருக்கலாம். ப்ளஸ் வந்து அவங்கள அவங்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் போயிருக்கும். அவங்க காட்டுற கண்டிப்பை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்காமல் அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதெல்லாம் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இது எல்லாத்துலேருந்தும் வெளியே வந்தாச்சு. இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்கள் எல்லாத்துலேருந்தும் நீங்கள் மீண்டு வெளியே வந்துட்டீங்க. இந்த சனி பகவான் எங்கே பார்த்தார் அப்படின்னா உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்த்தார். நண்பர்கள் துரோகிகளாக இருப்பாங்க. நண்பர்கள் நினச்சி நீங்கள் சில பேரை ஏமாந்துருப்பீங்க. அல்லது பகைவர்கள் சமயம் பார்த்து உங்களை டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எஸ்பெஷலி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாங்கனாக்கா இருந்தீங்கனாக்கா உங்களுடைய பகைவர்னால உங்களுக்கு நிறைய தொல்லைகள் வந்திருக்கும். ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ப்ரமோஷனையோ இன்க்ரிமெண்ட்டையோ கிடைக்க விடாமல் சில பகைவர்கள் பின்னாடி வேலை பார்த்துருப்பாங்க. அப்புறம் புது புது நண்பர்கள் நீங்கள் சேர்த்துருந்தவங்க முதல் வேலையாக உங்களுக்கு கெட்ட பழக்கம் கற்றுக் கொடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதுலேருந்து மீண்டு வந்திருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் வீக் மைண்டு, விருச்சிக ராசி இல்லையா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சந்திரன் வீக்காக இருக்கிறதுனால எல்லாராலையும் கொஞ்சம் இழுத்த இழுப்புக்கு போயிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டிப்ரெஸ் ஆகி சரி இவங்க பின்னாடி போகலாம் அது மாதிரி பண்ணிடாதீங்க. இனிமே சொல்கிறேன் யாரோடையும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வீக் மைண்டு, ஏன்னா சந்திரன் கொஞ்சம் வீக்கு, சந்திரன் மனோகாரகன். அந்த வீக்னஸை பயன்படுத்திட்டு யாரும் உங்களை தவறுதலாக யூட்டிலைஸ் பண்ணிடாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்களா இருக்கும். நீங்கள் லோன்லாம் வந்து கொஞ்சம் சாங்ஷன் ஆகாமல் பல முறை போய் முடிக்கும்படியாக இருந்திருக்கும். அப்புறம் கொஞ்சம் சில சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களை ஒரு கொஞ்சம் விரக்தி கூட ஏற்படுத்தியிருக்கும். என்னடா இது, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுருக்கும். இப்போ சும்மா பாதி வந்து கற்பனை பயந்தாங்க. நீங்கள் வந்து எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க. அதனால் சொல்கிறேன், எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் எவ்வளவோ சிம்பிளாக முடிச்சிருக்க வேண்டிய விஷயங்கள்ல கொஞ்சம் டென்ஷன் ஆகிருக்கலாம் உங்களுக்கு. அடுத்ததாக சனி பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்த்தார். அஃபிஷியலி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஒரு ப்ரமோஷனோ ஏதோ கிடைக்கும்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு பாஸை, ஒரு பெரிய மேலதிகாரியை நம்பியிருப்பீங்க. அவர் உங்களுக்கு வேணும்னே பண்ணாமையும் போயிருக்கலாம், அல்லது அவரால் பண்ண முடியாத நிலைமையாக கூட இருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஆஃபீஸில் வந்து சக ஊழியர்களை நம்பி கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய வேலையை எடுத்து செய்கிறதா அவர் எடுத்து ஏதான சொதப்பியிருக்கலாம். நல்ல எண்ணத்தோடு எடுத்திருப்பார், அவரால் முடியாமல் போயிருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேறு யாருடைய வேலையோ எடுத்து அது சரியாக வராமல் போயிருக்கலாம். அல்லது நீங்கள் வேறு யாருடைய வேலையோ எடுத்து செய்ய போக அது சரி வராமல் போய் அவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபமாக கூட ஆகி இருக்கலாம்.
ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ, ஏன் வேறு புது வேலை ட்ரை பண்ணீங்களே ரெண்டரை வருஷமாக கிடச்சிதா, கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டு அது கிடைக்காம போயிருக்கலாம். அல்லது உங்களோட முயற்சி, உங்களை முயற்சி பண்ணவே விட மாட்டார். அதான் ஒரு கஷ்டம். சனி பகவான் ஒரு சோம்பலை கொடுத்து நான் அப்புறம் முயற்சி பண்ணுறேன், மெதுவாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்க வைப்பார். இதனாலெல்லாம் நீங்கள் நினச்ச அளவு முன்னேற்றங்களோ வேகமோ இல்லாமல் கொஞ்சம் தடை தாமதங்கள் எல்லாமே வந்திருக்கும் உங்களுக்கு. பட் எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க நீங்கள். போதும் போதாததுக்கு ஒரு பெரிய விஷயம் நடந்ததுங்க. உங்களுடைய விருச்சிக ராசியை சனி பார்த்தார். அது ஏற்கனவே உங்களுடைய ராசி வந்து செவ்வாயோட வீடு. சனி பார்த்ததுனால தேவையில்லாத முரட்டு கோபங்கள், எல்லார் மேலேயும் ஒரு சொல்ல முடியாத ஒரு வெறுப்பு, வேதனை எல்லாமும் வந்திருக்கும். போட்டது போட்டபடி நம்ம தூங்கலாமா, இல்லை வீடியோ கேம் விளையாடலாமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கலாமா, இப்படியே தான் உங்களுடைய கவனம் போயிருக்குமே தவிர உங்களுடைய எந்த முன்னேற்றமும் முயற்சியோட நல்ல ஒரு இதுவாக போயிருக்கவே விடவே விட்டுருக்க மாட்டார் அவர். ஏன்னா அவர் பொல்லாதவர் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சி வந்து குறைஞ்சிருக்கும். அதனால முயற்சி செய்யறத கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கணும். அது செய்ய மாட்டீங்க, செய்ய முடியாது உங்களால். அப்புறம் அந்த முயற்சியை தடுக்கிறதுக்கு ஒரு நூறு பேர் பக்கத்தில் வருவாங்க. இது பண்ணாத, உனக்கு சரி வராது, நீ வெற்றியே அடைய மாட்ட அப்படின்னு டிஸ்கரேஜும் பண்ணியிருப்பாங்க. அல்லது உங்கள் மேலே உங்க நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு நினச்சவங்க உங்களை வந்து முயற்சி பண்ண விடாமல் தடுத்து கூட, நீ வா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ வா ஏன் அப்படின்னு உங்களை டைவர்ட் கூட பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே ரெண்டரை வருஷமாக நடந்திருக்கும். சரி, இப்போ என்ன நடக்க போகிறது? விருச்சிக ராசிக்கு இத்தனை நாளும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் விலகிறார். அதுவே பாதி சக்ஸஸ். அர்த்தாஷ்டம சனின்னா சனி பகவான் நாலுல இருந்தாக்க நாலாம் இடத்துக்குரிய விஷயங்களையும் தடுப்பார். சனி பகவானுடைய இயல்பா என்னென்னவோ அந்த விஷயங்கள் எல்லாமும் உங்களுக்கு நன்மை செய்யாமல் போயிடுவார். அவருடைய இயல்பு அஃபிஷியல் இம் இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதனால உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பிஸ்னஸ் விஷயத்துலையும் எதுலேயுமே முன்னேற்றம் இல்லாமல் தான் நீங்கள் இருந்தீங்க. எல்லாத்துலேருந்தும் வெளியே வந்தாச்சு. இப்போ என்னன்னு பார்ப்போம். இப்போது சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டுக்கு வந்திருக்கார் இல்லையா? ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். குழந்தைகள் கிட்ட ரொம்ப கண்டிப்பு காட்ட வேண்டாம், வளைச்சா ஒடியும். அதனால நீங்கள் அவங்க போகிற வழியில் போய் உங்களுடைய விருப்ப வெறுப்புகளை தெரிஞ்சுட்டு அவங்களுடைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு அக்கறை இருக்கிறனால தான் சொல்கிறீங்கன்றதை இதமாக புரிய வச்சு கண்டிப்பு காட்டாமல் அடிக்காமல் உதைக்காமல், அதெல்லாம் யாரும் செய்யறதில்லை இந்த காலத்தில். ஆனாலும் அவங்கள்ட்ட வந்து பாரு நான் உன்னுடைய அப்பா, உங்களுடைய நீங்கள் அவங்க அப்பாவாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் உங்கள் மூலமாக வந்தார்களே தவிர உங்களுடைய உரிமை பாத்தியதையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க போகிற வழியில் போய் தான் நீங்கள் சரி பண்ணோன்றதை ரியலைஸ் பண்ணுங்கள். அதுக்காக பாசம் இல்லாமல் ஆயிட மாட்டாங்க. குரு பகவான் வீட்டுக்கு சனி போகிறதுனால முழுக்க அன்பு, ஆசை, பாசம் எல்லாம் இருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு. அவங்கள்ட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள்ட்ட நீங்கள் ரிட்டர்னும் எதிர்பார்க்கலாம். ஸோ
பெரிய நன்மைகள், இப்போ உதாரணத்துக்கு கல்யாணம் எதிர்பார்க்குறீங்க, கொஞ்சம் தடையை தாமதமாய் நடக்கும். அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துலேயோ கல்லூரியிலையோ இடம் தேடுறீங்கன்னா அது கொஞ்சம் நிதான போக்கில் தான் கிடைக்கும். இப்படியாக கொஞ்சம் தடை தாமதங்கள் எல்லாம் நடக்கும். அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எல்லாமே தடைப்படுமே தவிர ஒரேடியாக ஒன்றும் ஆகிட மாட்டாங்க, நல்லபடியாக தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்தீங்கனாலே போதும். சனி பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுகள் தடைகள் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீடு சுக்கிரனுக்குரிய வீடுங்கிறனால உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம், காதல், ஒற்றுமை இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்க போகிறது. அது உங்களை காப்பாற்றிடும். அவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் தடைப்படலாம், அவங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் குறைபாடு இருக்கலாம். அது எல்லாமே அவங்க ஸ்பீடப் பண்ணி அவங்க முயற்சி பண்ணால் நல்லபடியாக முடிஞ்சிடும். அவங்க முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தால் மட்டும் கண்டிப்பாக அது கட்டாயமாக நடக்கும். அவங்க சோர்ந்திருக்கும் போது கொஞ்சம் என்கரேஜிங்காக பேசுறது இதெல்லாம் தான் முக்கியம். பதினோராம் வீட்டை சனி பார்க்கவிருக்கிறார். லாபங்கள் கொஞ்சம் குறையலாங்க. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொஞ்சம் குறைச்சிருங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இடத்துல நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியான லாபங்களும் நன்மைகளும் வரலாம். எஸ்பெஷலி ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்திருந்தீங்கன்னாக்கா அதில் பெரிய நன்மைகளையோ பெரிய லாபங்களையோ எதிர்பார்க்காதீங்க. அதே சமயம் நஷ்டமாகாது, நிதானமாக வரும், தாமதமாக வரும். கொஞ்சம் நினை கொஞ்சம் நீங்கள் நினச்சி, அதாவது அஃபிஷியலாக கூட ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுன்னு வச்சுங்களேன். ஒரு இன்க்ரிமெண்ட் நீங்கள் வந்து ஒரு நூறுரூபா எதிர்பார்த்த இடத்துல எண்பது ரூபாய் வரலாம் இன்க்ரிமெண்ட்டு. எத் ஆனால் இன்க்ரிமெண்ட்டுங்கிறது வரலாம். அதே சமயம் நீங்கள் மே மாதம் எதிர்பார்த்தீங்கன்னா அது ஜூலை மாதம் வரலாம். இது மாதிரியான சின்ன சின்ன டிலேஸ் இருக்குமே தவிர முழுக்க ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஆனால் லாபங்களும் நன்மைகளும் கொஞ்சம் தடை தாமதங்களுக்கு பிறகு தான் வரும். உங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் மெச்சூர் ஆகி வரணும், ஒரு பெரிய இன்சூரன்ஸ் தொகையோ ஏதோ ஒன்று வரணும்னு கூட அது கூட நாலு தடவை முயற்சி பண்ணி நாலு நாலு முறை கேட்டு தான் அது நடக்கும். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்க போகிறார். உங்களுடைய இரண்டாம் வீட்டுக்கு சனி பார்வை. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. வீட்டில் உள்ளவங்க கூட எந்த சண்டையும் போட்டுறாதீங்க. குடும்பம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேவையில்லாமல் எதுக்காக நம்மளோட வாக்குவாதமும் நம்ம என்ன அங்கே போய் ஆர்கியூ பண்ணி ஜெயிக்கவா போகிறோம்? வேண்டாம், இறங்கி போகலாம், தப்பு இல்லை. அங்கே உள்ளவங்க ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அவ்வளவா இணக்கம் இல்லாதபடி ஏதோ கொஞ்சம் கோபதாபங்கள் வரப்போகிறதுன்னு தோணினா அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருந்து நீங்கள் இறங்கி போயிடுங்க, ஒன்றுமே தப்பு இல்லை. அவங்க அநேகமாக உங்கள் உங்கள் உங்களுடைய இனிஷியேஷனில் தான் சண்டையே வரும், சச்சரவே வரும். நீங்கள் தான் முதல்ல முதல் கல் எடுத்து விட்டு எறிய போகிறீங்க. அதனால வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாலே, நீங்கள் வாய் மூடிட்டு போயிட்டாலே பாதி பிரச்சனை ஓஞ்சிரும். அதனால் எஸ்பெஷலி வாக்குஸ்தானம் பேச்சில் மிகவும் கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானம். பேச்சினால பிரச்சனைகள் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எல்லா இடத்துலையும் உங்களுடைய வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தினா ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருந்துட்டாலே இந்த சனிப்பெயர்ச்சி மொத்தத்தில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க போகிறதில்ல. போதா குறைக்கு இப்போ நான் சொல்கிற சில பரிகாரங்களையும் செய்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் டோட்டலி இங்கே அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் ஒன்றுமே கவலைப்படுறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ படுறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது. Good luck.
நம்முடைய ராசிக்கு இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா, நான் சொல்கிறேன், இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போதும். சரி, ச சில பேர் கேட்குறாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உச்சிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லை இல்லைங்க இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா, கட்டாயமாக சனி சே சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு சனி எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து ஒன்பது எண்ணெய் ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து எட்டு ஏற்றுங்க. எட்டுங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். எட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்ன முன்னெல்லாம் வந்து அங்கே அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோயில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங் அங்கு பிரதட்சணம், அடி பிரதட்சணம், நார்மல் பிரதட்சணம் எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமானுடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னென்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா இந்த ஏழை இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு டி சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் பத்து வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். So all the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த ரெண்டரை வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.